ஒரு 1000 பேர் வேலை செய்கிற ஒரு கம்பெனியில் திடீர்னு அடுத்த வருஷம் 500 பேருக்கு வேலை கொடுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா வருஷம் வருஷம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி 50 பேர், 10 பேர், 20 பேர் அந்த மாதிரி வேலைக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் புதுசாக ஒரு தொழில் உருவாகி அந்த தொழில் டேக் ஆஃப் ஆச்சுன்னா திடீர்னு ஒரு 500 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அந்த தொழில் இப்போ தான் புதுசாக உருவாகிருக்கு.
ஆமா. ம். ம்.
அப்போது 1000 பேர் புதுசாக ஸ்டார்ட் அப்புங்கிறது என்ன, புது தொழில்களை ஆரம்பிக்கிறது, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஒரு 1000 பேர் புது தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதில் ஒரு 900 தொழில் சரியாக டேக் ஆஃப் ஆகலைனாலும் ஒரு 100 தொழில் டேக் ஆஃப் ஆகி ஒவ்வொருத்தருக்கும் 100 100 வேலை வாய்ப்பு உருவாக்க முடிஞ்சாலும் 10,000 பேருக்கு வேலை கிடைக்கும். அதனால தான் இப்போ ஒரு திடீர்னு இப்போ இருக்கிற கம்பெனிலேயே 10,000 வேலை வாய்ப்பு உடனே உருவாக்குனா முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். இப்போ அவங்க வேலைக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க, 10 பேர், 20 பேர், 50 பேர்னு எடுத்துகிட்டு இருப்பாங்க. 10,000 பேர் எடுக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்போ ஸ்டார்ட் அப் முக்கியம். இப்போ ஸ்டார்ட் அப் வந்து இங்கே ஒரு ஹப்பாக இன்குபேஷன் சென்டர்ஸ் அது இதெல்லாம் இருக்குது. இந்த பிஎஸ்ஜியில் கூட ஸ்டெப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஆண்டர்பிரினர்ஷிப்பாக இருக்குது, நல்லா பண்ணிட்டுருக்காங்க.
ஸ்டெப்ஸ் இருக்கு. ஆமா. ம்.
அந்த மாதிரி நிறைய இன்குபேஷன் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு ஹப்பு மாதிரி நம்ம வந்து பண்ணி ஸ்டார்ட் அப்ஸை வந்து இப்போ அங்கே டிராஃபிக் இருக்குது, வாட்டர் ப்ராப்ளம் இருக்குது, கோயம்புத்தூரில் அதெல்லாம் இல்லை. அப்போ அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம்.